அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு breakfast menu, அது ஹெல்த்தியான breakfast menu என்னென்னு முதல்ல பார்த்துடலாங்களா? நெடக்கலை முத்து சட்னி, அது கூடவே பீக்கங்காய் தக்காளி எல்லாம் போட்டு ஒரு அருமையான கடையல், அது கூட ஜம்முன்னு ஒரு ராய்க்கூழ், தயிர் கலக்கி உப்பு போட்டு ஒரு கப் நிறைய ராய்க்கூழ், அது கூட நம்ம வீட்டில் செஞ்ச தோசை. இது வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு நான் நினைக்கிறேன். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய மாறிட்டே வரோம். என்னென்னா பழமொழியாக சொல்லுவாங்க, பாட்டி தாத்தாலாம் சொல்லுவாங்க, நம்ம வந்து வைத்தியருக்கு கொடுக்க வேண்டிய காசை வணிகருக்கு கொடுத்தா நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறதா அர்த்தம்னு. அதுக்கு மீனிங் என்னென்னா, நம்ம நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை சமைச்சு நம்ம குடும்பத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டா அடிக்கொருக்கா நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதில்லை. அவங்க செலவு பண்ண வேண்டிய அந்த காசை நம்ம இந்த பொருட்களுக்கு செலவு பண்ணி வீட்டில் நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுத்தோம்னா நம்ம ஒரு ஆரோக்கியமான லைஃப் வாழலாங்கிறது தான் அதோட அர்த்தம். அதாவது நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது அதுதான். பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களையும் ஆரோக்கியத்தையும் நம்மளுக்கு எளிய முறையில் சொல்லிட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் கேட்டு நாமளும் நம்ம குழந்தைகளுக்காகவும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்காகவும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி நல்ல நம்ம ஃபேமிலியை ஒரு ஹெல்த்தியான ஃபேமிலியாக மாற்றலாம். அதை மாற்றின சந்தோஷம் திருப்தியோடவே நம்ம சந்தோஷமாக வாழலாம். நான் சொல்கிறது ஓகேன்னு நினைக்கிறவங்க என் கூட உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.